அடுத்த முதல்வராக ஸ்டாலின் வரமாட்டார். இந்த 6 மாதமாக செய்யக்கூடிய விளம்பரம், அந்த விளம்பர தொகை மட்டும் எவ்வளவு என்று சொல்லட்டும். ஸ்டாலின் ஆட்சி சட்டவிரோத செய்திகளில் சட்டவிரோத சக்தியாக துரோகத்தை பற்றி ஸ்டாலின் அவர்கள் சொல்லக்கூடாது. கனிமொழி வச்சு பேசுறாரு, சிவாவை வச்சு பேசுறாரு. senthil balaji யார்? ஏன் தமிழகத்தில் ஒரு சீட்டுக்கு 2 சீட்டுக்கு அலைகிறது?
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்களுக்காக நம்முடன் இணைகிறார் புதிய நீதி கட்சியின் பொதுச் செயலாளர் திரு சமரசம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ eps அவர்கள் சுற்றுப்பயணத்தை கையில் எடுத்திருக்காரு. இந்த சுற்றுப்பயணத்தில் பார்த்தீங்கன்னா பெருவாரியான மக்கள் அவருக்கு அங்கங்கே ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. மக்கள்கிட்ட வைக்கிற ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, பாய் பாய் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. திமுக ஆட்சியில் நடந்த அவலங்களையும் ஒரு சில குற்றங்களையும் முன்னிலைப்படுத்தி தான் வைக்கிறாரு. பாய் பாய் ஸ்டாலின் தான் சொல்றாரு. இதை பார்த்து ஸ்டாலின் அவர்கள் குட் பை உங்களுக்கு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு குட் பை இபிஎஸ்ன்னு அவர் சொல்றாரு. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
குட் பை இபிஎஸ்ன்னு ஸ்டாலின் சொல்லுவதோ, பாய் பாய் ஸ்டாலின் முதல்வர் என்று eps சொல்வதோ, அது ஒரு வாடிக்கையான ஒரு கேளிக்கைக்குரிய வார்த்தைகளை தவிர அதில் ஏதோ பெரிய இது அல்ல. ஜென்ரலாக அரசாங்கத்தின் அடுத்த நிலைமை என்ன, 2026 நிலைமை என்ன, அதுதான் அந்த குட் பையும் பாய் பாயும் இதனுடைய. நிச்சயமாக அடுத்த முதல்வராக ஸ்டாலின் வரமாட்டார். எந்த வகையிலும் இது பெறலாது, மாறாது, ஏதோ ஆகிவிடும் என்று நினைப்பெல்லாம் யாருக்கு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. முடிந்த முடிவு, மக்கள் மத்தியில் எடுத்த முடிவு. ஆகவே இதை பற்றி இந்த பாய் பாய் குட் பை அப்படிங்கிறதெல்லாம் அது ஒரு சொல், அவ்வளோதானே தவிர அது வினோதமான ஒரு இதுவே தவிர வேற ஒன்றும் இல்லை.
எதன் அடிப்படையில் இப்படி சொல்றீங்க?
அதிமுக ஆட்சியிலே புரட்சி தலைவர் புரட்சி தலைவி மறைந்த பிறகு 4.5 ஆண்டு காலம் eps நல்ல ஆட்சி கொடுத்திருக்கிறார். அந்த எம்ஜிஆர் அம்மாவின் வழியில் நல்லாட்சி கொடுத்திருக்கிறார் என்ற சொல் இன்றைய தினம் நாட்டு மக்கள் மத்தியிலே தெரிகிறது. ஸ்டாலின் அவர்கள் எத்தனையோ வாக்குறுதிகளை கொடுத்தார். நீட் தேர்விலிருந்து பல பிரச்சனைகள் எல்லாம் ஏராளமான வாக்குறுதிகள் கொடுத்தார். அவர் கொடுத்த வாக்குறுதிகள் என்ன ஒன்றையும் அவர் செய்யவில்லை. காலம் போன காலத்திலே 4 ஆண்டு காலம் முடிந்த பிறகு இன்னும் ஒரு 8 மாதம் இருக்கின்ற இந்த நேரத்திலே நான் முதல்வன், உங்களோடு நான், உங்கள் இல்லம் தேடி எல்லாம் வரும் எல்லாம் சொல்றார், இதெல்லாம் சொல்றார்.
இப்படி சொல்வதற்கு ஆகின்ற செலவே இத்தனை மடங்கு என்று அவர் கணக்கு போட்டு சொல்ல வேண்டும். இப்பொழுது 4.5 ஆண்டு காலத்தில் அவர் ஆட்சியிலே செய்த சாதனைகளை இந்த 6 மாதமாக செய்யக்கூடிய விளம்பரம், அந்த விளம்பர தொகை மட்டும் எவ்வளவு என்று சொல்லட்டும். அது மக்களுக்கு நேரடியாக பணமாகவோ பொருளாகவோ போய் சேர்ந்திருந்தால் எவ்வளவு நல்லது நடந்திருக்கும் என்பதை எண்ணி பார்க்கலாம். காலம் போன காலத்திலே அவருக்கு ஆசை விடவில்லை. ஏனென்றால் அந்த பதவியில் உட்கார்ந்து முதல்வராக 4 ஆண்டுகள் 4.5 ஆண்டு காலம் ஆண்டு விட்டார். எப்படியாவது மீண்டும் அந்த இடத்தை பிடித்து விட வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார். அவர் ஆசைப்படுவதை பற்றி நான் கவலைப்படவில்லை. ஆனால் நிறைவேறுமா என்றால் நிறைவேறாது. ஏனென்றால் எந்த காரணத்தை சொல்லி நீங்கள் ஆட்சிக்கு வந்தீர்களோ அந்த காரணம் ஒன்றை கூட அவர் முடிவு செய்யவில்லை. அதே நேரத்தில் 2026இல் எப்படி ஆட்சிக்கு வர முடியும், நீங்கள் எந்த உறுதியை வைத்துள்ளீர்கள் என்ற கேள்வியை எழுப்புகிறீர்கள். 4.5 ஆண்டு காலம் eps ஆட்சி காலத்தில் மத்திய அரசோடு இணங்கி மாநில அரசுகளுக்கு ஏராளமான உதவிகளை செய்திருக்கிறார்கள். ஒரே ஆண்டில் 11 மருத்துவக் கல்லூரிகளையும் 11 மருத்துவமனையும் கொண்டு வந்திருக்கிறார். இது உலக சாதனை. இந்தியாவில் எந்த மாநிலமும் ஒரே வருடத்தில் ஒரு மத்திய அரசிடமிருந்து எந்த மாநில அரசும் 11 மருத்துவக் கல்லூரிகளையும் 11 மருத்துவமனை பெறவில்லை என்பது வரலாறு. அதே போல கால்நடை பூங்கா 1000 கோடி செலவு செய்து கொண்டு வந்திருக்கிறார். ஏன்னா விவசாயத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்று. வறுமை கோட்டு கீழ் ஒருவரும் இருக்கக்கூடாது என்பது புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் எண்ணம். அதுவே அம்மா அவர்கள் கொடுத்த பல்வேறு வாக்குறுதிகள், பல்வேறு செயல் திட்டங்கள், பல்வேறு நலப்பணிகள், பர்த் டு டெத் கான்டாக்ட் எடுத்துக்கொண்டு ஒட்டுமொத்தமாக வாரி வழங்கி மக்களை காப்பாற்றியவர் அம்மா என்பதை மறந்துவிட முடியாது. ஆகவே இந்த நிலையில் இன்றைய தினம் எந்த ஆட்சியாக இருந்தாலும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி மத்திய அரசோடு இணைந்து மத்திய அரசில் பெற வேண்டியதை பெற்று மக்களுக்கு தர வேண்டியதை தர வேண்டும். அதை திமுக தவறிவிட்டது. அண்ணா திமுக நிச்சயம் செய்யும், செய்தது, இனியும் செய்யும்.
eps அவர்களோட இந்த சுற்றுப்பயணம் எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட சென்றடையத்தை தாண்டி தேர்தலில் ஒரு ரிசல்ட்டை காட்டும் சார்?
அதாவது அவர் ஆட்சி செய்கின்ற பொழுது அண்ணாவின் தம்பியாக, எம்ஜிஆரின் பக்தனாக, அம்மாவின் தொண்டனாக பணி செய்தார் என்பதை 4.5 ஆண்டு காலம் நிரூபணம் செய்தது. இப்பொழுது அது தொடர்கிறது. எதிர்க்கட்சியாக இருக்கின்ற பொழுதும் அரசாங்கத்தில் மக்கள் விரோத சக்தி, மக்கள் விரோத நடவடிக்கைகள், மக்கள் விரோத உணர்வுகளை எல்லாம் அவர் மட்டம் தட்டி வருகிறார், கண்டித்து வருகிறார், அதற்கு வேண்டிய குரல் கொடுக்கிறார். எந்த ஒரு ஆட்சியிலும் சுதந்திரம் பெற்ற இந்த காலத்தில் அந்த காலத்திலிருந்து டாஸ்மாக் வகையிலையோ அல்லது போதைப் பொருள் சாவு என்பதில் கிடைக்கக்கூடியதிலோ ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியிலே ஏற்பட்டிருக்கின்ற அவலம் இதுவரையிலும் ஏற்பட்டதே இல்லை. எந்த காலத்திலும் ஏற்பட்டது, யாருடைய ஆட்சியிலும் இல்லை, கருணாநிதி ஆட்சியில் கூட இல்லை. ஆகவே இவர்கள் இந்த ஸ்டாலின் ஆட்சி சட்டவிரோத செய்திகளில் சட்டவிரோத சக்தியாக அவர்களுடைய குடும்பமும் அவரது பரிவாரங்களும் ஈடுபடுவதால் எதிர்காலத்தில் அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆகவே eps அவர்கள் வருவதற்குரிய வாய்ப்புகள், அந்த வாயிற்கதவுகள் திறந்தே இருக்கிறது.
ஆனால் அடிக்கடி திமுகவால் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அதிமுக பாஜக கூட்டணி களத்தில் எப்போ ஒர்க் அவுட்டே ஆகாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இவங்களுக்கு இந்த கூட்டணியை மக்கள் எதிர்ப்பாங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. இந்த பிரச்சாரத்தை எதுக்கு அடிக்கடி அவங்க சொல்லிகிட்டே இருக்காங்க, என்ன காரணம்?
இல்லைங்க, எப்பவுமே நல்லவனும் நல்ல
இல்லை, பாஜக திமுக கூட்டணி ஒர்க் அவுட் ஆச்சு, ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி ஒர்க் அவுட் ஆகாது. இது வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் காலத்திலேயே அவங்க வேணான்னு சொல்லி விட்டுட்ட கூட்டணி இப்போ மறுபடியும் இதை எடுக்கிறாரு eps அவர்கள். ஜெயலலிதா செய்கிற துரோகம் அப்படின்னும் அவங்களே சொல்கிறாங்க, திமுக காரங்களே சொல்கிறாங்க.
நீங்க துரோகத்தை பற்றி ஸ்டாலின் அவர்கள் சொல்லக்கூடாது. காரணம், சர்க்காரியா கமிஷன் போட்டது யாரு?
கருணாநிதி அவர்கள்,
2G வழக்கு தொகுத்தது யாரு?
காங்கிரஸ்,
கச்சத்தீவு கொடுத்தது யாரு?
காங்கிரஸ் திமுக கூட்டணி,
இப்போ இவங்களே அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சது யாரு? கனிமொழி அவங்களெல்லாம்.
காங்கிரஸ்.
நீ அவளோட அந்த துரோகிகளோட அந்த விரோதிகளோட அந்த எதிரிகளோடு உருவாடும் பொழுது நீங்கள் யாரை பார்த்து பாஜக அதிமுக செய்த துரோகம் என்ன?
கச்சத்தி
பாஜக அதிமுக செய்த துரோகம் என்ன? அதிமுக பாஜக செய்த துரோகம் சொல்லிட்டு பட்டியல் போட்டோம். ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்காக 11 மருத்துவக் கல்லூரிகளை எடுத்துக்கொண்டு போய் என்று சொன்னது துரோகமா? எந்த நாட்டிலும் மாநிலத்திலும் இல்லாத ஒரு மிகப்பெரிய கால்நடை பூங்காவை எடுத்து நடத்தி கொள் என்று சொல்லி கொடுத்தது துரோகமா? அதெல்லாம் மக்கள் விரோத கட்சியா இல்லை மக்கள் விரோத செயலா என்ன இருக்கிறது? அதெல்லாம் கீழே இருக்கக்கூட மேலே உயர வர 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 வேண்டும், வறுமை கோட்டு கீழ் யாரும் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தானே இவையெல்லாம் தேவை. அந்த அடிப்படையில் தானே அவர்கள் உதவினார்கள். அந்த உதவியை எப்படி இவர்கள் உபதிரவம் என்று சொல்லக்கூடும்? அவர்கள் இருந்தால் அழிந்து போவார்கள். ஏன் இல்லையா? முரசொலி மாறன் எவ்வளவு காலம் மந்திரியாக இருந்தார்? எந்த அடிப்படையில்? மு க அழகிரி அவர்கள் அமைச்சராக யார் ஆட்சி காலத்தில்? அதெல்லாம் இருந்து செஞ்சு அனுபவித்து சாப்பிட்டு யாப்ப விட்ட பிறகு அவர் மீது குற்றம் சொல்வது உங்களை அவர்கள் சேர்த்து கொள்ளவில்லை, இணைத்து கொள்ளவில்லை, அதனால் சொல்கிறீர்கள். எப்படியாவது இப்படி பேசியாவது எங்களை வெளியே இழுத்தள்ளிட்டு இவர் போய் அங்கே சேர்ந்துக்கலாமான்னு கனிமொழி வச்சு பேசுகிறாரு, சிவாவை வச்சு பேசுகிறாரு, இன்னும் யார் யாரையோ வச்சு பேசுகிறார்.
அது நடக்காது.
சார், இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா திமுகவை போர்ட்ரேட் பண்ணக்கூடிய விதமாக கேள்விகள் கேட்கப்பட்டு வருது. எப்படி பார்க்குறீங்க சார்?
நீங்கள் சட்டவிரோத செயல் அப்படிங்கிறது அது திமுக ஆட்சியில் தான் இருக்கும், திராவிட மாடல் ஆட்சியில் தான் இருக்கும், ஸ்டாலின் ஆட்சியில் தான் இருக்கும். டிஎன்பிஎஸ்சி அந்த கேள்வியை எதை வச்சு கேட்குறீங்க? மாணவர்கள் அரசியலே ஈடுபடக்கூடாது, அதுக்கு அது பருவமடையாத மங்கை அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. மாணவர்களை பற்றி சொல்லும்போது பழுக்காத கனி, பருவமடையாத மங்கை, அந்த மாணவ பருவத்தை சொல்லும்போது அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு படிக்கின்ற பொழுதே நீங்கள் கட்சியை பற்றியும் உங்களுடைய இதை பற்றியும் சொல்கிறீர்கள் என்று சொன்னால் என்ன பொருள்? அது நியாயமா? தர்மத்திற்கு விரோதமானது, சட்டத்திற்கு விரோதமானது, நியாயத்திற்கு விரோதமானது, கல்விக் கொள்கைக்கு எதிராக விரோதமானது.
இல்லை, அப்போ டிஎன்பிஎஸ்சியில் திமுக தலையீடு இருக்குதுன்னு நம்ம எடுத்துக்கணும் இல்லை? அப்போ
இருக்குதுல்ல, அவங்களுக்கு நல்ல வெளிச்சமாவே தெரியுது, தலையீடு இருக்குது.
இல்லை, தேர்வில் மட்டும் இல்லை, தேர்வு அந்த ரிசல்ட்டை முடிவு பண்ணுறதிலும் அவங்களோட தலையீடு இருக்குன்னு தான் நான் கேட்குறேன்.
அப்படி இருப்பதாகத்தான் நானும் கேள்விப்படுகிறேன்.
இருக்குமா?
நிச்சயம் அதற்கெல்லாம் அவர் காலம் பதில் சொல்லும், அதற்கு வேண்டிய தண்டனை அனுபவிப்பார்கள்.
இந்த 50 ஆண்டு திராவிட ஆட்சி காலத்தில் எது மோசமான ஆட்சினா எந்த பீரியடை நீங்கள் குறிப்பிடுவீங்க சார்?
நீங்கள் மோசமான ஆட்சி அப்படிங்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய மாநிலத்தில் ஒரு பகுதியை இலங்கைக்கு விட்டு கொடுத்த ஒரு ஆட்சி மோசமான ஆட்சி. காவேரி தண்ணீர் வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் அமைச்சரவையில் இருந்து முதலமைச்சராக இருந்தவர் அதை நீடிப்பதற்குரிய வழி செய்யாத காரணத்தால் இன்று வரை அது வழக்குகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அதை நீட்டித்திருக்க வேண்டும் என்பது, அதை நீடிக்காத காரணத்தினால் கலைஞருடைய ஆட்சி ஒவ்வாத ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி. கச்சத்தீவு இவர் ஆட்சியில் இருக்கும்பொழுது அவர்களை கொடுத்து விட்ட இந்திரா காந்தி என்று சொன்னால், இவர் அதற்கு இவர்கள் மைனாரிட்டியாக இருக்கின்ற பொழுது அவர்கள் உதவுகிறார்கள் என்று சொன்னால் அதற்காகவே இந்த ஆட்சிக்கு கச்சத்தீவு கொடுத்தவர்கள். தான் ஆட்சியில் இருக்கணும், அவருக்கு தேவை என்ன, நான் முதல்வராக இருக்கணும், அதுக்கு என்ன வேணால் செஞ்சுக்குங்க. இங்கே இப்போ மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி சொல்வார். ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது ஒரு பாராளுமன்ற தேர்தலில் அவர் தோல்வியை கண்டார் என்ற உடனே உடனே வந்து இந்த ஆட்சியை கலையுங்கள், நாங்கள் இரண்டு கூட்டாட்சி அமைக்கிறோம், நீங்கள் 112 இன்னும் 11, நாங்கள் 111, ஆக அந்த மாதிரி ஆட்சி அமைப்போம். நீங்கள் இந்திரா காந்தியிடம் கேட்கவில்லையா? மந்திரி காங்கிரஸ் என்ன சொன்னார்? நாம் எல்லாம் காங்கிரஸுக்கு வேலை செய்து நாம் மெஜாரிட்டி காண்பிப்போம், கருணாநிதி முதல்வராக வரவிடாமல் தடுப்போம் என்று திட்டமிட்டார்கள் என்றவுடன் தேர்தல் பணியை நிறுத்திவிட்டு இந்திரா காந்தியை சந்தித்து, நான் முதல்வர் என்று சொன்னால் நான் தேர்தல் பணி செய்கிறேன், இல்லாவிட்டால் செய்ய மாட்டேன் கருணாநிதி சொல்லவில்லையா?
இந்தியாவில் ஒருமைப்பாட்டில் இருந்து கொண்டே இந்தியாவிற்கு ஆபத்து தரை வழியாகவும் வரலாம், கடல் வழியாகவும் வரலாம். நான் தமிழகத்தினுடைய ஷேக் அப்துல்லா சொல்லலையா? ஒரு சுற்றுப்பயணம் வங்கதேச முதல்வர் பலா பழம் கேட்டார், பலா மரத்துக்கு சொந்தக்காரராகிவிட்டார். இன்று இருந்தால் முதல்வர், நான் கீழே இறங்கினால் பிரதமர், நான் ஷேக், தமிழகத்தின் ஷேக் முஜிபுர் ரஹ்மான் என்று சொல்லவில்லையா? மகா எம்ஜிஆர் அவர்கள் இருக்கிறார் என்று சொன்னால் புரூக்ளின் மருத்துவம் இறந்தே விட்டார், அவர் உயிரோடே இல்லை, அவர் செத்து பெட்டியிலே வைத்திருக்க, ஐஸ் பெட்டியிலே வைத்திருக்கிறார்கள். இந்த தேர்தல் முடிந்தவுடன் அவர் பெட்டி தான் வரும், உயிரோடு வரமாட்டார் சொல்லவில்லையா? இவ்வளவு பச்சையாக, இவ்வளவு வெகுந்தி முட்டாள்தனமாக கெட்ட வகையில் நடந்து கொண்ட ஒருவர் எப்பொழுதும் நான் ஆட்சி, என் குடும்ப ஆட்சி, என் ஆட்சி இருக்கணும், என் குடும்ப ஆட்சி இருக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்ற ஒரு குடும்பத்தை பற்றி நாம் அதிகமாக பேசுவதே நமக்கு வாய் வலிக்கிறது, நெஞ்சம் வலிக்கிறது, தமிழகத்தின் பண்பாடு குலைகிறது, அரசியலினுடைய தார்மீக உரிமைகள் உணர்வுகள் அடிபட்டு போகிறது. இதனால் நம்ம இன்றைய தினம் உயிரோடு இருக்கின்ற நல்ல கண்ணு எதற்காக பாடுபட்டார்? இப்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல கண்ணுவா? இவர்கள் அப்துல் கலாமா? இல்லை இல்லை ஜீவாவா? இவர்கள் ஒன்றும் இல்லை. இவர்கள் ஏதாவது செய்யக்கூடிய வகையில் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று அந்த தகுதி எந்த அளவிலே வளர்த்து கொண்டீர்கள்? உதயநிதி யார்? அவர் என்ன சேக்குவாரா? இல்லை மாசித்துங்க, லெனினா ஸ்டாலினா?
ஸ்டாலின் மகன்.
ஸ்டாலின் மகன். எந்த ஸ்டாலின் மகன்? கோபாலபுரம் கருணாநிதியினுடைய மகன் ஸ்டாலின், அவ்வளோதான் தவிர ரஷ்ய ஸ்டாலின் அல்ல. அதான் அந்த பெயரை வச்சே கேட்கிறது. யாரும்மான்னா அந்த அம்மா வந்து விலை மாதுன்னா பேர் என்னன்னா கண்ணகின்னா அதுதான். அந்த அம்மா என்ன தொழில் செய்கிறன்ற அது விலை மாதுவாக இருக்கிறாருன்னா. அப்படியா, பெயர் என்ன? கண்ணகி, நளாயினி, அப்படி இதுதான் பெயரை வைத்து கொண்டு. அதான் அந்த ஷீல்டுன்னுவாங்க, ஸ்டிக்கர் ஒட்டுறதுன்னுவாங்க. எல்லா ஆட்சியும் இன்றைய தினம் நீங்கள் ஒன்றும் அமைச்சரவையில் பாருங்கள், இருக்கக்கூடிய யாருன்னா மேக்சிமம் அதிமுக அந்த ஸ்டிக்கர் ஒட்டி தான் வண்டி ஓட்டுறாங்க. திமுக என்று ஒரிஜினல் நீங்கள் அதிமுக வந்து விட்டவர்களை விடுத்து மீதி இருக்கின்றவர்களை வைத்து ஆட்சி நடத்த உனக்கு முடியுமா? அப்படி இருந்தால் நான் வெளியே இருந்து வந்தவர்களை விரட்டுகிறேன் என்று சொல்ல முடியுமா? senthil balaji யார்? வேலு யார்? முத்துச்சாமி யார்? ரகுபதி யார்? ஆகையினால மற்ற இதுகளை வைத்து கொண்டே வண்டி ஓட்டுகிறார். அந்த காலம் இவருடைய அறிவில், இவருடைய உழைப்பில், இவருடைய செயலில், இவருடைய எண்ணத்தில். இப்போ கலைஞர் கூட பல வகையில் பாதிக்கப்பட்ட, பல வகையில் அவர் 1000 குற்றங்கள் செய்திருந்தாலும் தவறுகள் செய்திருந்தாலும் அவர் வந்து எடுக்கிற முடிவு நல்லது கெட்டது பார்த்தால் ஒரு அபரிதமாக இருக்கும், அதிசயத்தக்க வகையில் இருக்கும். அதுவும் தண்ணி தான், அது இருந்தாலும் அது வந்து ஊற்று தண்ணி.
இதுவும் தண்ணி தான், இது பக்கெட் தண்ணி. அது உப்பு தண்ணியாக இருந்தாலும் ஊத்து தண்ணி கலைஞர் கருணாநிதி. இது வந்து நல்ல தண்ணி இதுவாக இருந்தாலும் இது பக்கெட் தண்ணி. இது எந்த தண்ணியாக இருந்தாலும் சட்டவிரோதமாக ஒரு ஆட்சி வந்து சட்டவிரோதமாக தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய சுற்றத்தை, தன்னுடைய நட்பை வளர்த்து கொள்ளக்கூடிய வகையில் ஒரு ஆட்சி தேவை என்றே தவிர மக்களுக்கு சேவை செய்ய ஒரு ஆட்சி தேவை என்று அவர்கள் யாரும் வரவில்லை.
இல்லை, திமுக கட்சி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அவங்க ஒரு மெகா கூட்டணியை அமைச்சிட்டாங்கன்னா வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குமா சார்?
இல்லைங்க, அவர் கூட்டணி திமுக அமைச்சா முடியுமா முடியுமான்னு கேள்வி கேட்குறீங்க. நீங்கள் எப்பவுமே குட்டி வெட்டினா ஆளுக்கு பங்கு, இந்த பங்கு கறின்னு போடுவாங்க கிராமத்தில். குட்டி வெட்டி எல்லாம் காது மூக்கு கண்ணு அது எல்லாம் ஒவ்வொன்றுத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு எல்லாம் போட்டு எல்லாமும் இருக்கும். நீங்கள் கசாப்பு கடையில் போனால் இதயம் வேணுமா, மூளை வேணுமா, மண்ணை அப்படி வாங்கிட்டு வரணும். பங்கு கறின்றதுல எல்லாமே கலந்து வரும். அப்படியே பல விஷயத்தில் இவங்க கூட்டணி அமைக்கிறவங்க பல வகையில் ஒன்று கூடிக்கிறாங்க. இப்போ கம்யூனிஸ்ட் பொசிஷன் என்ன? காங்கிரஸ் இந்த ஆட்சியை அமைக்கும் போது சுதந்திரம் பெற்ற பிறகு அகில இந்திய அளவில் எதிர்க்கட்சியாக இருந்த ஒரு கட்சி கம்யூனிஸ்ட். ஏன் அது செல்வாக்கு இழந்தது? ஏன் அது இன்றைய தினம் எங்கே ஆட்சி செய்ய முடியாமல் போனது? ஏன் தமிழகத்தில் ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் அலைகிறது? கொள்கை இல்லை. விளக்கம் இதெல்லாம் வாய் வேதாந்தம். அவங்களுக்கு தேவை அவன் வயிறு ரொம்பணும். அவன் என்ன இப்போ போட்டோம்னா அவன் வயிறு ரொம்பிச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி போயிடலாம். சோட்டு நோட்டு சீட்டு ரெண்டும் இப்போ பேரம் நடக்குது. இதெல்லாம் இவர்களால் வந்த வினை, இந்த கூட்டணி உற்பத்தியால் வந்த வினை. இப்போ திருமாவளவன் பார்த்தீங்கன்னா மதுவிலக்கு மாநாடு நடத்தினார். எதுக்காக நடத்தினார்?
சார், மகளிர் மாநாடாக மாற்றிட்டாரே சார்.
எப்படிங்க
அதான் மகளிர் அணி மாநாடாக மாற்றிட்டாரே.
நீங்கள் எதுனா மாற்றிட்டுங்கோ. மதுவிலக்கு மாநாடு நடத்தினாலும் சரி, மகளிர் மாநாடு நடத்தினாலும் சரி, நீங்கள் எந்த மாநாடு நடத்தினாலும் நீங்கள் எந்த உங்களுடைய கொள்கை என்ன? ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு வெளியே பேசுவார். பேசிட்டு போய் ஸ்டாலினை பார்ப்பார், அவர் ஒரு பர்சன்டேஜ் உயர்த்திடுவார். உங்களுக்கு இப்போ என்ன எவ்வளோயா கொடுத்துருந்தா இப்போ என்ன ஒன்று 10% போயா அப்படின்னா அது வந்துட்டு
இல்லை, 10% எதை குறிப்பிடுறீங்க சார்?
சீட்டு நோட்டை அவர் பேசும்போது இதுவரைலாம் எவ்வளோ அவருக்கு வந்து கட்சி நடத்துறதுக்கு காசு வேணும், ஆட்சியில் இருக்கிறதுக்கு காசு வேணும். அவர் எப்பவும் என்ன வேலை செய்து செய்து அவருடைய கட்சியை ஆட்சியும் பெருசாக கொண்டு வர்றார். என்ன என்ன உதவி செஞ்சிருக்கான்னு சொல்லுங்கள். கொள்கை என்னன்னு பாருங்க. கொள்கை பார்த்தீங்கன்னா 4 வரியில் சொல்லுவார். அடி
பாமக இருக்கிற இடத்துல நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொல்கிறாரு.
அது வேறங்க. பாமக இருக்கிற இடத்துல நாங்கள் இருக்க மாட்டோன்றது வேற. அது வந்து அரசியல் ரீதியாகவோ இல்லை நட்பு ரீதியாகவோ அல்லது ஒரு செயல் திட்டத்துக்கோ அது உதவுறது. மீதி அடி திருப்பி அடி பல இன்னும் 4 வரி இருக்கு அவங்களுக்கு இதுங்க.
அந்த மாதிரியான இதெல்லாம் கிடையாது. அடித்தா திருப்பி அடி, திமிரி எழு, திருப்பி அடி, இதெல்லாம் வந்து ஒரு கொள்கையாக கட்சிக்கு ஜனநாயகத்தில் ஓட்டு வாங்கி தேர்தலில் நின்று ஜெயிச்சு வர பேசக்கூடியதா?
திமிரியேழு.
வாழ்வு பெற்றவர்கள் எவ்வளோ பேர், எவ்வளோ பேர் வாழ்க்கைக்கு கெட்டவர்கள் தான் இருக்குது.
நாஞ்சில் சம்பத் அவர்கள் மதிமுக பொதுச் செயலாளருக்கு 10,000 கோடி சொத்து இருக்கு, அவர் என்டிஏ கூட்டணியில் 12 சீட்டுக்கு ஓகே ஆயிட்டாரு, அங்கதான் போக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. திடீர்னு நாஞ்சில் சம்பத் இப்படி சொல்ல என்ன காரணம் சார்?
நாஞ்சில் சம்பத்து வச்சு அவர் பேச்சை வச்சு நம்ம வாதம் செய்யவே முடியாது. அவர் ஒன்றுமே
இல்லை, திடீர்னு அவர் வைகோ பற்றி பேச என்ன காரணம்?
இல்லை, அவங்களுக்குள்ள எந்த விஷயம் எதையாவது ஒரு பேரம் இருக்கும், அவர் எதுலேயும் கட்டுப்பட மாட்டார்.
சொல்லிட்டு
நாஞ்சில் சம்பத்து ஒன்று ஒரு சாதாரண நிலையில் இருக்கிறவங்களா இருக்கணும், அல்லது ஒரு தொண்டர் அமைப்பில் இருக்கணும், அல்லது ஒரு பெரிய தலைவர்கள் லிஸ்ட்லையாவது இருக்கணும். எல்லாத்துலேயும் ரெண்டும் கெட்டான் மூன்று நிலைமை. அவர் இந்த இன்னைக்கு இங்கே இப்படி பேசுவார், நாளைக்கு எதிரில் உட்காந்து அதை மறைச்சி பேசுவார், அதுக்கப்புறம் மூன்றாவது பேச்சு பேசுவார். அந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் பதில் சொன்னால் நம்ம தரம் கெட்டுடும், அது சரியாக வராது, அது நல்லா இருக்காது. ஏன்னா நான் வந்து எனக்கு வயசு இப்போ 88 முடிய போகுது, 89 பிறக்க போகுது. நான் 3 முறை எம்எல்ஏவாக இருந்துவேன். 3 முறை எம்எல்ஏ இருந்தோம். எம்ஜிஆர் எப்படி 3 முறை முதலமைச்சராக இருந்தோம், 3 சென்ட் நிலம் கூட வாங்கலையோ, அதுபோல் நான் 3 முறை எம்எல்ஏ இருந்து 3/4 சென்ட் நிலம் கூட வாங்காதவன். அண்ணா திமுகவில் இருந்து, வேற ஒரு கம்யூனிஸ்ட்லேருந்து இப்படி வந்துச்சு, வேற எதுனா சொல்லலாம். அண்ணா திமுகவில் இருந்து அதில் கையால் ஆகாதுமா இல்லை. நான் உலகம் சுற்றி இருக்கிறேன். எம்எல்ஏ என்ற முறையிலே நாடு முழுவதும் பேசியிருக்கேன். இது போன்ற விவாத மேடை கலந்து கொண்டு எல்லாருக்கும் ஈடு கொடுத்து பேசி வந்திருக்கிறேன். இன்னும் தொடர்கிறேன். 89 88 வயசிலும் என்னுடைய பேச்சு தொடர்கிறதுன்னு சொன்னால், நாங்கள் எங்களை காப்பாற்றி கொண்டிருக்கின்ற கொள்கை எங்களை காப்பாற்றுகிறது. இந்த இருக்கக்கூடிய அரசியலில் edapadi palaniswami நல்ல இடத்திற்கு வருவார் என்பது நிச்சயம். காரணம், அவருடைய ஆட்சி அண்ணாவின் ஆட்சியை தொடர்ந்தது, எம்ஜிஆருடைய ஆட்சியை தொடர்ந்தது, அந்த அம்மாவினுடைய ஆட்சியை தொடர்ந்து நல்லாட்சி கொடுத்தது. அந்த ஆட்சியிலிருந்து அவர் தலைவர்கள் பொறுப்பிலிருந்து கடமையிலிருந்து அவர்கள் கொள்கையிலிருந்து மாறவில்லை. ஆகவே அவர் மீண்டும் ஆட்சிக்கு வருவார். ஸ்டாலின் அவர்கள் ஆசைக்கு முதல்வரானவர். அந்த தன் ஆசையெல்லாம் தீர்த்து கொண்டவர். தனது குடும்பம் சுற்றமும் இப்படித்தான் உயர வேண்டும் என்று குறுக்கு வழியில் சென்றவர். அதனால் பல விதமான சங்கடத்திற்கு ஆளானவர். இங்கே அவர் யார் போதை மருந்துக்கு அடிமையானவர், தன் கட்சியில் பதவியில் இருந்த ஒருத்தர், மாவட்ட செயலாளர், துணை செயலாளர், மாநில பொறுப்பில் இருந்தவர்.
மாநில பொறுப்பில் இருந்தவர்.
ஆகவே அப்படிப்பட்ட நிலையில் இன்றைய தினம் மக்கள் எதிர்பார்ப்பது எம்ஜிஆர் ஆட்சி. எம்ஜிஆர் ஆட்சி இந்த உலகம் உள்ளவரை, உலகில் உயிரினம் உள்ளவரை நிலைத்து நிற்கும். அது யாரோ ஒருவர் அதற்கு தூண்டுகோலாக வருவார்கள், யாரோ ஒருவர் வந்து அதை நடத்தி செல்வார்கள், யாரோ ஒருவர் வந்து அந்த கொள்கையை எடுத்து பிடிப்பார்கள். அதுவே ஆட்சியாக அமையும். இது தமிழ்நாட்டின் நிச்சயம்.
நடப்பு அரசியல் வந்து பல்வேறு கருத்துக்களை பதிமைக்க மிக்க நன்றி சார்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போயிடும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.